இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் உபாகமத்தின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 16ஆம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற போது, உன் தேவனாகிய கர்த்தரை மறவாதே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மறவாதபடிக்கு நாம் அழைப்பை பெற்றிருக்கிறோம் என்பதை நாம் வசனத்தின் மூலமாக மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே அழைத்து வந்தார். வனாந்தரத்திலே அவர்களை மன்னாவினால் போஷித்தார். மாராவின் கசப்பை மதுரமான தண்ணீராய் மாற்றி கொடுத்தார். கண்மலையிலிருந்து தண்ணீரை புறப்பட பண்ணினார். அவாந்தர வெளியை தண்ணீர் தடாகமாக மாற்றினார். அவர்களுக்குண்டான எல்லாவற்றையும் ஆசிர்வதித்து ஆடு மாடுகளை பெருக பண்ணினார். நல்ல வீட்டை கொடுத்தார், நல்ல வீட்டை கொடுத்தார். இது மாத்திரமல்ல, ஜனங்களை கடாட்சித்து ரட்சித்து கொண்டார். அந்த அனுபவத்திலே இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து கர்த்தருடைய மனிதன் சொல்லுகின்ற வார்த்தை, உன் தேவனாகிய கர்த்தரை மறவாதிரு என்று சொல்லுகிறார். இன்றைக்கு உலக வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் நம்மை பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சிந்தின இரத்தத்தினாலே நம்மை மீட்டுக் கொண்டிருக்கிறார். அது மாத்திரமல்ல, நல்ல உயர்வை கொடுத்திருக்கிறார். சமுதாயத்திலே நல்ல மேன்மையை கொடுத்திருக்கிறார், நல்ல பணிகளை கொடுத்திருக்கிறார். உன்னை மற்ற எல்லா ஜனங்களை பார்க்கிலும் ஆசீர்வாதத்தோடு கூட சமாதானத்தினாலே நிரப்பி இருக்கிறார். உன் வியாபார ஸ்தலங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். கர்த்தர் உன்னை பூமியிலே உயர்ந்த அடைக்கலத்திலே வைத்திருக்கிறார். உன்னை மேன்மையாக வைத்திருக்கிறார். உனக்கு நல்ல வீடுகளை கட்டி கொடுத்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, ஏழ்மையான நிலைமையில இருந்த உன்னை கர்த்தர் போஷித்திருக்கிறார். நான் சமீபத்திலே ஒரு சாட்சியை கேள்விப்பட்டேன். மிகவும் ஏழ்மையான ஒரு குடும்பம்.
ஒருவேளை மனைவிக்கு தேவையான மருத்துவ செலவை கூட அவர்களால் செய்ய முடியவில்லை. கடன் பிரச்சனைகள், நன்றாய் மது அருந்தி விடுவார், டெய்லராக காணப்பட்டார். ஆனால் எப்பொழுது இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டாரோ வாழ்க்கையிலே ஒரு பெரிய மாற்றம், செயலிலே ஒரு பெரிய மாற்றம். ஒருவேளை மிகவும் கஷ்டப்பட்ட அந்த மனிதனை ஆண்டவர் இன்றைக்கு ஈரோடு பகுதியிலே நன்றாய் ஆசீர்வதித்திருக்கிறார். இன்றைக்கு ஒரு அதே டெய்லர் தொழிலிலே பல காரியங்களை செய்யும்படியாய் ஆண்டவர் அவரை மேன்மைப்படுத்துகிறபடியினாலே எந்த கர்த்தருடைய சபைக்கு சென்று ரட்சிக்கப்பட்டாரோ அங்கே அவர் கர்த்தருக்காக பெரிய காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார். அவர் சமீபத்திலே கர்த்தரை மறவாதபடிக்கு சாட்சியாக சில காரியங்களை அறிவித்தார். எளியவனை அவர் குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். நல்ல ஊழியத்தை கொடுத்திருக்கிறார். அப்போஸ்தலர், தீர்க்கதரிசிகள், போதகர்கள், மேய்ப்பர்கள், இவாஞ்சலிஸ்டுகள் என்று சொல்லி நல்ல ஊழியங்களை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஆகையால் உன் தேவனை மறவாதபடிக்கு நீ எச்சரிக்கையாயிருக்க வேண்டும். நாம் காண்கின்ற இந்த உலகத்திலே அநேகரை கர்த்தர் ரட்சித்து உயர்த்தி இருக்கிறார். ஆனால் அநேகர் சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னவென்றால், ஜெபிக்க நேரம் இல்லை, வேதம் வாசிக்க நேரம் இல்லை என்று சொல்லி தாங்கள் கடந்து வந்த பாதையை மறந்து, தேவனுடைய செயல்பாடுகளை மறந்து, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து செய்த அற்புதங்களை மறந்து உலகத்தோடு ஒட்டி வாழுகின்ற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். உலகத்திற்குள்ளே போய்விடுகின்ற ஒரு நிலைப்பாட்டையும் நாம் பார்க்க முடியும். சிலர் மாத்திரம், ஈரோடு மனிதன் சொன்னபோது அவரை போன்று சிலர் மாத்திரம் கர்த்தருக்காய் பலமாய் வாழுகின்ற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை மறவாதபடிக்கு அவரோடு கூட இருக்க பழகி கொள்ளுகிற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்கிறோம். அநேகர் அநேகர் கர்த்தராகிய ஆண்டவரை மறந்து விடுகின்ற ஒரு செயல்பாட்டை நாம் பார்க்க முடியும். எனவேதான் நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை மறவாதபடி இருக்க கர்த்தர் உங்களை அழைத்திருக்கிறார். அவரோடு கூட இருங்கள். அவர் உங்களை பலமாய் நடத்துவார். உங்களை மென்மேலும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன்.